குடும்பத்திலேயாகட்டும், பிள்ளைகளாகட்டும், மாமனார் வீட்டிலேயாகட்டும், மாமியார் வீட்டிலேயாகட்டும், உங்களுக்கு எங்கே என்ன நடக்குன்னு தெரியாது. எங்கள் ஊரில் மாமனார் கிடச்சாருன்னா மொட்டை அடிச்சிருவான். நமக்குள்ள சண்டை வரும், பிரச்சனைகள் வரும். ரெண்டு பேரும் வேறு வேறமாக வளர்ந்ததுனால கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்போம். என் மனைவி பெரிய வீட்டில் இருந்தா, 5 பெட்ரூம், 2 ப்ரேயர் ரூம், ஆமாம், ஒரு முற்றம், ஒரு சிட்டிங் ரூம், முன்னால் பெரிய வெராண்டா, சுற்றி தோட்டம், பின்னால் மாங் தோட்டம், இந்த பக்கம் கொய்யா தோட்டம், இந்த பக்கம் வாழைத்தோட்டம். அதில் இருந்ததுனால வாழைக்காரத்தை வந்தால் ஒரு ரூமில் வைப்பாங்க, தேங்காய் பறித்து ஒரு ரூமில் வைப்பாங்க, இன்னொரு இதில் நெல்லை அறுத்து வச்சுருப்பாங்க. நாங்கள் பட்டணத்தில் வாழ்ந்தவங்க. ரொம்ப சின்ன வீடாக இருந்தால் வாடகை வீட்டில் இருந்தோம். அதனால் எங்கள் வீட்டில் 5 பிள்ளைங்க, அப்பா அம்மா பாட்டி, இவ்வளோ பேர் இருக்கிறனால அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். எங்கள் வீட்டில் தீப்பெட்டி எடுக்கிற இடத்துல தீப்பெட்டி திரும்ப வைக்கலாம், எங்கள் அம்மா டொப்புன்னு கொட்டு போடுவாங்க. ஏன்னா டீச்சர் சீப்பை தலையை வாரிட்டு சீப்பை வைக்க வேண்டிய இடத்துல டொம்முன்னு விழுவும். பேஸ்ட்டை சரியான இடத்துல வைக்கலன்னா அடி விழுவும். ஏன்னா நீ வச்சுட்டு போயிடுவ, அடுத்தவன் ஊர் முழுவதும் தேடிக்கிட்டு இருப்பானா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் என் பெஞ்சாதி மாங்காய் இங்கே தேங்காய் இங்கே வாழ்ந்தவா. அதனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். இப்போ ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருமா வராதா? என் ரெண்டாவது மகன் இருக்கான். அவன் ஊருக்கு போகிறதுக்கு பைய அடுக்குனானா எல்லாத்தையும் தூக்கி உள்ளே அடிச்சுட்டு வந்துடுவான். டே என்னடா அடுக்கிற, கொஞ்சம் அடிக்கு. அது உங்கள் பழக்கம். நான் அம்மாவிடத்திலிருந்து கற்றுக்கொண்டேன். என் மனைவி அதுக்காக அவ்வளோ இதாக இருக்க மாட்டான். அது ஒரு நாள் முழுவதும் எடுத்து எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கிட்டு இருப்பான். இவன் அப்படிலாம் இல்லை, எடுத்து உள்ளே வைக்க வேண்டியது மாட்டி வந்துட வேண்டியதாக. டிஷர்ட் தானே போடுறாங்க எல்லாரும். Why we are different? வித்தியாசமாக வளர்க்கப்பட்டவங்க. நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை வரத்தான் செய்யும். நம்ம போன வாரம் கல்யாணம் முடிஞ்சது, குடியாக தனியாக வளர்ந்தவா. கிருஷ்ணன் 4 பேரோட வளர்ந்தவன். 4 பேரோட வளர்ந்துருப்ப நீ சாப்பிட்டியான்னு கேட்க முடியும். சாப்பிடலைன்னா எந்த பாதி வச்சுக்கன்னு கொடுக்க முடியும். இவ தனியாக வளர்ந்தவ தனியாகவே சாப்பிட்ருப்பா. கிஷான் கிருஷான் தனியாக சாப்பிட்டான்னு கவலைப்படாத, இது வளர்ந்தது அப்படி. அது 4 பேரோட வளர்ந்தான்னா பகிர்ந்து கொடுக்க பழகிருக்கும். இது தனியாக வந்தானா முதல்ல சாப்பிட்டுட்டு சாப்பிடு, நான் தான் சாப்பிட்டேன் அப்பவே. அடே நான் ஒருத்தன் வீட்டில் இருக்குன்னு கண்டுக்கலையா? நீ வீட்டில் பின்னால் தானே வந்த, நான் முதல்ல இருந்தே ஒன்றா தானே இருக்கேன். பிரச்சனை வருமா வராதா? குடும்பத்தில் வருமா வராதா? பிரச்சனையே இல்லாத குடும்பத்தில் வாழ்கிறவங்க கை வைத்துங்க. எல்லாரும் பரிசுத்தவான்கள் தான்.
Listen listen. அப்படி வந்ததுன்னா அங்கேயே பரிசுத்தமான இடத்துல போகாம நீ கோர்ட்டுக்கும் கச்சேரிக்கும் போலீஸ்க்கும் போயிடாத. இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரன் விக்கிர ஆராதனை பண்றவன்ட்ட போயிட்டு வாங்கய்யா வாங்கய்யான்னு கூப்பிடாத. நீனே உட்கார்ந்து முழங்கால் போட்டு சரி பண்ணிரு. நான் ஊழியக்காரன், என் மனைவி ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தவா. நான் திருமண அன்னைக்கு என் மனைவி இடத்துல கேட்டேன், இன்னைக்கு உன் புருஷன் செத்து போறான்னு அடிச்சு கொன்றுவானு, ஏன்னா நான் ரொம்ப கடபுடான்னு பேசுகிற ஆளு. விதவையா இருக்கிற எளியா இருக்கா. அவ சொன்னா என்னையும் ஆண்டவர் அழைச்சிருக்காரு, நான் ஊழியம் செய்வேன். ஃபர்ஸ்ட் டே எங்கள் ஹனிமூன் டாக்கே இப்படி தான் ஆரம்பிச்சது. நல்லா கவனிங்க. ஏன் எங்களுக்கு பிரச்சனை வரலையா? வந்தது. என்ன செய்வேன் தெரியுமா? வந்தது நான் உடனே கையை பிடிச்சி ரெண்டு பேரும் முழங்கால நின்று, மற்ற நாளில் கையை பிடிக்கிறதுக்கு வசதி இல்லை, எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருப்பேனா. ஆனால் பிரச்சனை வந்தது நான் அன்னை கையை பிடிச்சி முழங்கால் போட்டு ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணி முடிச்சிருவோம். குடும்பத்தில் பிரச்சனை வரலையா? வந்தது. பிள்ளைங்களை வச்சு வரலையா? வந்தது. ஆனால் என்ன செய்வோம்? குடும்பமாக காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஃபாஸ்ட் பண்ணி ஜெபம் பண்ணிடுவோம். பிரச்சனையும் தீர்ந்தது, நாங்களும் நல்லா இருக்கோம். எனக்கு 9 பேர பிள்ளைங்க இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு வந்து பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், சமாதானமாக இருக்கும். எனக்கு 6 பிள்ளைங்க, 3 பேர் நான் வளர்க்குற பிள்ளைங்க, 3 பேர் எடுத்து வளர்த்த பிள்ளைங்க. அம்மா நல்லா கவனிங்க, என் எடுத்து வளர்த்த பிள்ளைங்களை என் மற்ற பிள்ளைங்க தம்பியை காட்டிலும் தங்கச்சை காட்டிலும் அதிகமாக நேசிப்பாங்க, அதிகமாக நேசிப்பாங்க. எப்படி பிரச்சனை வரும். ஒரு நாள் என் எடுத்து வளர்க்குற பிள்ளை இந்த கடைசி பிள்ளைக்கு முந்தினவா லேப்டாப்பில் ராத்திரி அவளுக்கு லேப்டாப் யூஸ் பண்ண வேணும். இந்த கொரோனா நேரத்தில் எல்லாருக்கும் லேப்டாப் யூஸ் பண்ண, ஏன்னா எல்லாம் ஆன்லைன் ஆயிடுச்சு. வாங்கி கொடுத்துருந்தோம். இவ எப்படியோ ஒரு சினிமா பார்த்துட்டா, அடுத்தவ போட்டு கொடுத்துட்டா. அவளுக்கு தங்கச்சி, டேடி இவளுக்கு லேப்டாப் வாங்கி கொடுத்தீங்களா, ராத்திரி என்ன செய்கிறா தெரியுமான்ட்டா. கூப்பிட்டு டம்முன்னு ஒன்று போட்டேன், காது கிளியிற மாதிரி. உண்மையை சொல்கிறேன், இன்னைக்கு வரைக்கும் லேப்டாப்பே தொட மாட்டா. சினிமா என்னன்னு தெரியாது. இப்போ தவறுகள் நடக்கும், நீனே சரி பண்ணிக்க. ஆனால் டெய்லி அப்பா கூப்பிட்டு, டேடி சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, காலேஜில் இருக்கிறா, இங்கே நான் இருக்கிறேன், ஆனாலும் ஒரு சின்ன Message போட்டுருவா. வாய்? நல்லா கவனிங்க, பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவன் தன்னை சுத்திகரித்துக் கொள்கிறான்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.